காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
நான் எடுத்துள்ள மனித பிறப்பை நானே கடுமையாக அவமானப்படுத்த வேண்டுமென்றால் இரண்டு காரியங்கள் செய்யலாம். ஒன்று, உள்ளூரிலேயே பிச்சை எடுக்கலாம். மற்றொன்று, நாட்செலவுக்கு கூட சுற்றம் உற்றார் உறவினர்களிடமே கடன் வாங்கலாம். கடன் வாங்கியே அன்றாட வாழ்வை கழிக்கலாம் என்று நம்புபவன் தன்னையும் தன் சுற்றத்தையும் ஏமாற்றுபவன், உழைப்பின் உன்னதத்தை உணராதவன். அதாவது ஆற்றல் மற்றும் பொருளியல் சார்ந்த அறிவு ஆகியவற்றில் சூன்யத்தை நோக்கி பின்னோக்கி செல்பவன். தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் என்பது வள்ளுவம். தமது தான் உழைத்து ஈட்டியது, பாத்து பகுத்து. கடன் வாங்கிய தொகையால் காய்ச்சிய பாயாசத்தின் ருசியைக் காட்டிலும் பல நூறு மடங்கு அதிக ருசி தருவது சுய சம்பாத்திய தொகையால் காய்ச்சிய கஞ்சி. கூச்சப்படாமல் கடன் கேட்கிறானே, அவன் என்னென்ன நடிப்புகளெல்லாம் நடிக்க வேண்டியிருக்கிறது. பல்லெல்லாம் தெரிய காட்டி பருவிரல் முகத்தில் கூட்டிச் சொல்லலாம் சொல்லி நாட்டி துணைக்கரம் விரித்து நீட்டி என்றெல்லாம் பிச்சைக்காரனின் அவல நடிப்பை குசேலோபாக்கியானம் கூறுகிறது. கடன் கேட்பவனும் இவற்றுள் பல சேட்டைகளை செய்ய வேண்டியிருக்கிறதே. இதனைத்தான் தன்னிடம் கடன் கேட்டவர்களிடம் கண்ட காட்சி காரணமாக அல்லது அனுமானமாக பாலை கல் பாடிய பெருங்கடுங்கோ என்னும் மன்னர் துள்ளல் ஓசையாகிய கலியோசையில் உன்கடன் வழிமொழிந்து இறக்குங்கால் முகனும் தாம் பிரிது கொண்டது கொடுக்குங்கால் முகனும் வேறாகுதல் பண்டும் உலகத்து இயற்கை என்று பாடினார். கடன் கேட்டபோது இருந்த கவலை தோய்ந்த முகம் திரும்பச் செலுத்தும்போது ஏதோ தான தருமம் ஈகை அறம் செய்பவனின் முகம் போலல்லவா கம்பீரப்பட்டிருக்கிறது. இந்த இரு நேரத்து இருவர் முகங்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் கடன் கொடுத்தவன் கருணை மிக்கவனா, திருப்பி கொடுத்தவன் கருணை மிக்கவனா என கண்டறிய வழியே இல்லை போலும். இந்த செய்தியை பாலைக்கலிப்பாட்டு ஒன்றில் அறிவித்த அரச கவிஞர் கூடுதல் தகவல் ஒன்றையும் கூடவே சொல்கிறார். கடன் கொடுப்பவன் பெறுபவன் ஆகியோரின் மாறும் மனோநிலை, முகபாவம் ஆகியவை மிக பழங்காலம் முதலே உள்ளதுதான் என்கிறார். சற்று முன்பின்னாக இரண்டாயிரத்து நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் பாடிய பாட்டில் பண்டும் உலகத்து இயற்கை என்றது நம்மை பிரமிக்க வைக்கிறதல்லவா?
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.